कामकोटिपीठाधीश्वराय नमः। श्रीशङ्करविजयेन्द्रसरस्वत्यै नमः। अस्मद्गुरुभ्यो नमः। ॐ।
நிகழ்ச்சிகளை Sarma Sastri அவர்கள் மேலும் பலதை செய்து இந்த வேதிக் என்விரான்மெண்ட், அந்த வேத தர்மத்திற்கான ஒரு சுற்றுப்புற சூழ்நிலையை, அனுகூலமான சூழ்நிலையை ஊக்குவித்து இந்த கைங்கரியங்கள் சேவை மேன்மேலும் சமுதாயத்திற்கு பலனளித்து அந்த பெரிவாருடைய அனுகிரகம் அவெல்லாம் அந்த அந்த காலத்தில் அந்த வரதட்சணை இதெல்லாம் கொஞ்சம் இதுவாக அதிகமாக இருந்தபோது அதெல்லாம் கூடாதுன்னு பெரியவா சொல்லி, ஆடம்பர விவாகம்லாம் கூடாதெல்லாம் சொல்லி சக்ஸஸ் ரேட் அதிகமாகணும் இந்த காலத்தில். அதற்கு படிப்பது முக்கியம் என்பதிலே சந்தேகமில்லை, பண்புகள் முக்கியம், பாரம்பரியம் முக்கியம். அந்த மூன்றையும் கலந்தாற்போல் நல்ல வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டு அனைவருக்கும் அந்த சுபிட்சம், சுகம், சாந்தி கிடைக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
रक्तोत्पलं बिभ्रतीं सौम्यां रत्नघटस्थरक्तचरणा।
அஸ்ரௌத கர்மாச்சரணம், வேதத்தாலே சொல்லப்படாத ஒரு காரியத்தை, அது நல்ல காரியமா இருந்தாலும் கூட அதில் பிரவர்த்திக்காதே அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்றது. ஏன்னா வேதமே நமக்கு நாம் எப்படி இருக்கணும்னு நிறைய ரூல்ஸ் சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கு விரோதமான எந்த ஒரு காரியத்திலையும் பிரவர்த்திக்க கூடாது. இப்படியாக 9 விதமான செய்யக்கூடாதவைகளிலிருந்து நாம் விலக வேண்டும்.
भवति प्रजया पशुभिर्ब्रह्मवर्चसेन।
பகவத்கீதை என்ன, அதை பற்றி அதனுடைய மகத்துவம், அதனுடைய ப்ராமினன்ஸ், முக்கியத்துவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுலேருந்து ஒரு 5 ஸ்லோகத்தை மாத்திரம் நீ பார்ப்போம்.
कुलधर्माः सनातनाः। धर्मे नष्टे कुलं कृत्स्नम् अधर्मोऽभिभवत्युत। कुलघ्नानां कुलस्य च पतन्ति पितरो ह्येषां लुप्तपिण्डोदकक्रियाः।
என்ன 5 ஸ்லோகம் கீதையில் முதல் அத்தியாயத்தில் 40, 41, 42, 43, 44 ஆகிய 5 ஸ்லோகங்களையும் இப்போ நம்ம கேட்டோம். இப்போ ஒவ்வொரு ஸ்லோகத்தை பற்றியும் பார்ப்போம். சரி, இந்த 5 ஸ்லோகத்தில் அப்படி என்ன ஒரு இன்னைக்கு தம்பதிகள் தர்மத்தில் வந்து நம்ம கலந்துண்டு பல அம்சங்களை பற்றி கலந்துரையாடல்கள் மூலமாகவும் ஸ்ரௌத்திகள் மாதிரி மகனீயர்கள் மூலம் உபன்யாசங்கள் மூலமாகவும் நம்ம கேட்கக்கூடிய இன்றைய நிகழ்ச்சியில் இந்த 5 ஸ்லோகம் எப்படி ஃபிட்டுன்னு ஆகுது? தெரிஞ்சவாளுக்கு ஆச்சரியம் இல்லை, தெரியாதவாளுக்கு பிரமிப்பாக இருக்கும். நம்ம குல தர்மம் அழிவதற்கு என்னெல்லாம் காரணங்கள் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே இந்த 5 ஸ்லோகத்தில் அமைஞ்சிருக்குன்னா பார்த்துக்கோ. இந்த 5 ஸ்லோகங்களும் தன்னடக்கத்தை இவை எல்லாமே கொண்டுள்ளது.
कुलक्षये प्रणश्यन्ति कुलधर्मा सनातनाः। धर्मे नष्टे कुलं कृत्स्नम् अधर्मोऽभिभवत्युत।
மனசு வெம்புகின்றது இதை பார்த்த உடனே. இதை நீங்களும் நானும் சொன்னால் ஏதாவது அதுக்கு கமெண்ட்ஸ் வரலாம் வேறு விதமாக. பகவத்கீதை மூலமாக நமக்கு தெரிய வருகிறது என்னவென்றால், அதே ஒரு தன்னகத்தை, அது இந்த ஸ்லோகம் என்ன இருக்குன்னா ரொம்ப அருமையான விஷயம். தன்னகத்தை கேள்வியும் பதிலும் தன்னகத்தையே கொண்டுள்ள ஸ்லோகம் இது. என்ன கேள்வி தெரியுமா? தொன்று தொட்டு வருகிற குல தர்மங்கள் அப்படின்னா என்னையா? அந்த குல நாசம் ஏற்படுவதால் என்னதான் குடிமொழிக்கு போகும் அப்படிங்கிற கேள்வி. பதிலும் இதே ஸ்லோகத்தில் இருக்கு. என்ன பதில் தெரியுமா? அவரவர்கள் குலத்தில் தலைமுறை தலைமுறையாக நடைமுறையில் இருந்து வரும் மங்களமானதும் சிறந்ததுமான கட்டுப்பாடுகள் நல்ல நடத்தைகளை காப்பாற்றி வருகின்றது. அதனால் குலத்தில் உள்ள ஆண் பெண்களிடம் அதர்மம் நுழைவதில்லை. அந்த மங்களமான சிறந்த கட்டுப்பாடுகளை தான் தொன்று தொட்டு வருகின்ற குல தர்மங்கள் என்று சொல்லுவதுண்டு. அந்த குலம் அழிந்தால் இந்த குல தர்மத்தை அறிந்தவர்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டும் பெரியோர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். இதோடு ஒரு பச்சையா சொல்ல முடியுமா? அப்போது என்ன நடக்கும் தெரியுமா? எஞ்சியுள்ள சிறுவர்களிடமும் பெண்களிடமும் தர்மம் ஏற்பாக இருக்காது. இதோட ஒரு ஓப்பனா இந்த விஷயத்தை எடுத்து சொல்ல முடியுமா?
இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு வந்து வைதிக மார்க்கத்தில் தம்பதிகளின் தர்மம். எது நமக்கு டெய்லி ரொட்டீனாக ஒரு காலகட்டத்தில் இருந்ததோ அதை இன்னைக்கு நம்ம வந்து கற்றுண்டு போய் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். முதல்ல நம்மளோட தம்பதிகளோட முதல் தர்மம் அப்படின்னா கச்சம் கட்டிக்கிறது. நம்மளுடைய திருமங்கல்ய தாரணத்தில் ஆரம்பிக்கிற பாயிண்ட் அந்த ட்ரெஸ் கோட். அந்த ட்ரெஸ் கோடை வந்து அன்னைக்கு அந்த முகூர்த்த நேரத்தில் அது வந்து நம்மளுடைய சமூகத்துக்கே உரித்தான ஒரு தனித்துவமான ட்ரெஸ் கோட். இது வேறு யாருமே வந்து ஷேர் பண்ணிக்க முடியாது. அதுவே நமக்கு ஒரு பெருமிதமான ஒரு தருணம். கார்த்தால ஒரு சில மணித்துளிகளாவது சுவாமிக்கு மகான்னம் நைவேத்தியம் வைக்கிற வரைக்கும் அப்படின்னு ஒரு ரொட்டீனை நம்ம வச்சுண்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி நம்ம கட்டி பழகினோம்னா நமக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு மேலே ஒரு பெருமிதமும் நம்மளுடைய ஒரு சமூகத்து மேலே ஒரு மரியாதையும், அதுக்கப்புறமா நம்ம அந்த சமூகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முதல் படியாக இருக்கும்.
முதல்ல மடி, விழுப்பு, எச்சல், பத்து, இதெல்லாம் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன தர்மங்கள். இதெல்லாம் முதல்ல எப்படி சொல்லித்தரலாம் அப்படின்னா, எச்சல் பார்க்கணுமா. அந்த நாள்ல பாட்டிகள்லாம் சொல்லுவா, 10 பறக்க அடிக்கும், எச்சல் வீட்டையே அடிக்கும் அப்படின்பா. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைகளுக்கு மனசுல புகுத்தணும். எச்ச பண்ணி சாப்பிடக்கூடாது, கையை அலம்பிக்கோ, அன்பா சொல்லுங்க. அவளை மாதிரி அந்த நாள்ல நடுப்புற நம்ம ஜெனரேஷன்கள்லாம் என்ன ஆச்சு, அவ ஒரு மாதிரி நம்மளை ஹார்ஷா திணிச்சதுனால நமக்கு நம்ம மாமியார்கள் மேல, நாத்தனார்கள் மேல, பாட்டிகள் மேல, எல்லார் மேலேயும் ஒரு கோவம் வந்திருக்கும். ஆனா அவ அந்த ஹார்ஷா அப்ப காமிச்சதுனால தான் நம்ம இப்ப சௌக்கியமா இருக்கோம். ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன்கள் அப்படி ஹார்ஷா அவளுக்கு தேவைப்படலை. அவ நார்மலா சொன்னாலே கேட்க தயாரா தான் இருக்கா. அதனால நம்ம என்ன பண்ணணும், சாத்வீகமாவே சொல்லிட்டு போலாம். அந்த நாள்லலாம் கணத்துலேருந்து ஜலம் எடுத்து தோச்சு, துவைக்கிற கல்ல போய் தோச்சு அப்படிலாம் சிரமப்பட வேண்டாம். ஜம்முன்னு இருக்கு, வாஷிங் மிஷின்ல போட்டா தோச்சு கொடுக்க போறது. அதை ராத்திரி எடுத்து கொடியில போட்டு, ஏன்னா மேல் கொடியில மடி அப்படிங்கிறது என்ன வேற ஒரு விஷயமும் இல்லை, மேல் கொடியில எடுத்து அதை உணர்த்தி வைக்கணும். கார்த்தால குளிச்சுட்டு அதை கட்டின்னு ஒரு சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம், ஒரு துளசிக்கு ஒரு நமஸ்காரம், ஒரு குட்டி மண்ணி சொன்ன மாதிரி ஒரு கோலம் போடுறது, இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணுமா, புஷ்பம் போடுமா. இதுலேருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சின்னதாக சொல்லின்னு போகலாம்.
இந்த காலகட்டத்தில் வைதிகத்தையும் லௌகிகத்தையும் பேலன்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய நிறைய ஃபேமிலிஸை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணால் நல்லா இருக்குமே. நான் ஒரு அந்த விஷயம் வாழ்வில் நான் உரையாடுறேன். இதுக்கு ப்ரோக்ராம் கிடையாது, அஜெண்டா கிடையாது. அவன் ரெண்டு பேரும் பயந்து நடிக்க உட்கார்ந்து வந்திருக்கா, நான் என்ன கேட்க போறேன்ட்டு. ஆனால் விஷயம் என்னன்னா, நான் கேட்க போறது இல்லை, அவ சொல்றா, நான் கேட்க போறேன். இவர் பேர் ஸ்ரீராம் பேர், பெங்களூர்ல இருக்கா. அந்த அம்மா பேர் வந்து ஆர்த்தி. ரெண்டு பேரும் employed with IT, highly educated. America போய் எம்எஸ் படிச்சுட்டு என்னைக்கு கான்வெகேஷன் ஆச்சோ மறுநாள் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டான். குட் பை சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு. நம்ம சனாதன வைதீக தர்ம சூழ்நிலை 100% பார்க்கலாம். ரெண்டு குழந்தைகளும் அப்பாவும் சரி, சமத்தா சந்தியாவந்தனம் பண்ணோம், சமிதாதானம் பண்ணோம். அவன் அம்மா ஆஃபீஸுக்கு இவ்வளோ வேலை இருந்தாலும் நாராயணம் சௌந்தர்யம் இந்த மாதிரி படிக்கிறது, ஆற்றுல பூஜை பண்ணுறது, இவர் பஞ்சாயத்து பூஜை எடுத்துட்டு இருக்கார். அந்த ஆமே பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும். இன்னும் 2 மணி நேரம் அந்த ஆற்றுல ஸ்பெண்ட் பண்ண மாட்டோமான்னு நமக்கு ஆசையா இருக்கும். ஸ்ரீராம கேட்டா ஆர்த்தியால மாறினேம்பார், ஆர்த்தியை கேட்டா ஸ்ரீராமால மாறினேம்பார். ஸ்ரீராம் ஆர்த்தி அம்மா பத்தி சொல்லட்டும், ஆர்த்தி அம்மா ஸ்ரீராம பத்தி சொல்லட்டும். முதல்ல யார் வேணா சான்ஸ் எடுத்துங்க. அவரா? எனக்கு தெரியாது.
அவ சொல்லிட்டா
வேதவாக்கு.
வேற. அவ வந்து தினம் ஆஃபீஸ் போயாகணும், ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒன்றும் கிடையாது. ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா ராத்திரி மீட்டிங்ஸும் இருக்கும். 10:30 11 மணி வரைக்கும் மீட்டிங்ஸும் போகும். எங்களோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணான். கோவிட்க்கு அப்புறமா கம்பெனி வந்து ப்ராட்காமோட மர்ஜ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சொன்னால், நீ வந்து ஒரு குக்கு வச்சுக்கோ, ஒரு சமையல்கார வச்சுக்கோ, ஈஸியாக இருக்கும் லைஃபு அப்படின்னு. ஆனால் ஆர்த்தி வந்து அதெல்லாம் எதுவும் கேட்கல. அவள் வந்து தூக்கத்தை ஒரு 1 hour 1.5 மணி நேரம் சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் பண்ணுவாள் தவிர்த்து, சமையல் வந்து அவள் தான் சமைப்பாள். காலங்கத்தால இருந்து குளிச்சுட்டு முதல்ல,
குளிச்சுட்டு தான் சமையலுக்கு போய் அதுக்கப்புறம் தான் பாலை வச்சு எனக்கு காஃபி கிடைக்கும்.
அப்புறம் சமைக்கிறச்சையும் விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், சுப்பிரமணிய புஜங்கம் அந்த மாதிரி எதாவது சொல்லிகிட்டே தான் சமைப்பான். சமைச்சிட்டு பூஜைக்கு நைவேத்தியம் எல்லாம் தருவாள். அண்டு நைவேத்தியம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா சாப்பாடும் பரமாறுவா. சாப்பிட்டுட்டு நான் ஆஃபீஸ் வேலையை பார்க்க ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறமா அவள் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போவா ஆட்டோவில். ஆனால் அவள் நிஜமாவே அவள் உழைப்பு எங்கள் ஆத்தோட எங்கள் ஆற்றை நடத்துறது. அவள் ஊருக்கு போயிட்டான்னா அவ்வளோதான், எங்களால் வீடை வந்து நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஸ்ரீராம் எப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் காலங்காத்தால 5 சேம் டைம் எழுந்துப்போம். ரெண்டு பேரும் ஒரு ஒரு அது ஓடிட்டு இருப்போம். குளிச்சு அவர் தொடங்கிடுவார் ஃபர்ஸ்ட் சந்தியாவந்தனம், அப்புறம் ஜபம், அப்புறம் வேத அத்தியாயனம் டெய்லி. மாமா அவர் சொன்ன மாதிரி அவரும் கற்றுக்கிறார். டெய்லி அதை ப்ராக்டிஸ் பண்ணுவார். எதெல்லாம் சொல்லணும். அது எங்கள் ஆத்துல 5க்கு தொடங்கினா ஒரு காஃபி ஒரு 7 மணிக்கு தான் வரும். ஏன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு இருப்போம் பேரலாக. நான் இங்கே சமையல் பண்ணி டப்பா ரெடியாக்கி சஸ்நாமம் சொல்லிட்டு கிச்சனில் வேலை. நம்ம வழக்கு ஏற்றி சுவாமியோட எல்லாம் பண்ணிட்டு தான் இங்கே கிச்சன் தொடங்குறது. அது காஃபி. அவள் குழந்தைலாம் ஒரு 7:30 7:45 கிளம்பி போவா. அவளும் ரெண்டு பேரும் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு சமிதாதானம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சர்வ் போய் போவா. அதுக்கப்புறம் இவர் திருப்பியும் பஞ்சாயத்தன பூஜை மாமா எடுத்து கொடுத்தார். அதுக்கு உட்காருவார். அதுக்கு வேண்டிய சாதனங்கள் அதெல்லாம் ஜலம் எல்லாம் நான் எல்லாம் ரெடியாக்கி கொடுத்துடுவேன். பால் அபிஷேகம், பால் தயிர் எல்லாம் எடுத்து வச்சுடுவேன். சுவாமிக்கு வேண்டிய நைவேத்தியம் ரெடியாக்கி அதை வச்சுடுவேன். அப்புறம் நான் கொஞ்சம் அதான் அவருக்கு வேண்டிய ஹெல்ப். சிலப்போ நான் எண்டு வரைக்கும் இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு மீட்டிங் இருக்கும், நான் கிளம்பியே போகணும். ஸோ அப்படி தான் எங்கள் டே தொடங்கும், அப்படி ஓடும்.
Then and now அப்படிங்கிற மாதிரி, பிஃபோர் அண்ட் ஆஃப்டருங்கிற மாதிரி இந்த அனுஷ்டானங்கள் சந்தியாவந்தனம் உட்பட எச்ச பார்க்கறது, மடி பார்க்கறது, தூரம் பார்க்கறது, இதெல்லாம் ஒரு காலத்துல நம்ம அப்படியே இருந்திருப்போம் பார்க்காம. ரைட்டா? நான் சொல்றது உண்மையா?
எப்படி பண்ண முடியும்னு ஒரு பயம் இருந்தது.
பயம் சூப்பர்.
பட் அதுக்கெல்லாம் இப்போ வழி இருக்கு.
இப்போ
இப்போ பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோம்.
பண்ண முடியும் நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக இருக்கேன், பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
பண்றேன். சரி, இப்ப பண்றேன் இல்லையா? லைஃப் பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஜாலியா இருந்ததா? இப்ப பண்ண ஆரம்பிச்ச பிறகு ஒரு துடிப்பு வந்து இறுக்கி, ஐயோ என்னடா கஷ்டமா, இதெல்லாம் ஏன்டா கத்துக்கணும், கத்துக்காம தான் நம்ம ஜாலியா இருந்திருக்கான்னு தோன்றதா?
இப்போதான் மாமா நிம்மதியாக இருக்கு.
நிம்மதியா இருக்கு.
இதுக்கு முன்னாடி நிம்மதியே இருந்ததில்லை.
நிம்மதியா இருந்தது. என்ன ஆர்த்தியமா?
ஆமாம்மா, மார்கழின்னா தனியாக ஒரு எக்ஸைட்மெண்ட். 4:30 மணிக்கு எழுந்துக்கணும், காலங்காத்தால கோலம் போடணும், திருப்பாவை சொல்லணும், கோவில் போகணும். ராத்திரி 11 மணி வரைக்கும் மீட்டிங் இருந்தானா கூட it is okay. அடுத்த நாள் 4:30 எழுந்தே தீரணும். அதுதான் that is இந்த லைஃப்பை ஏதானும் உருப்படியாக பண்ணணும். ஸோ அதை தான் எல்லாரும் பெரியவாள்லேருந்து கற்றுண்டு நீங்கள் காட்டின வழி.
அப்போதைக்கும் இப்போதைக்கும் என்ன டிஃபரன்ஸ், என்ன வித்தியாசம் பெருசா அப்படின்னு கேட்டேன். மாமா எனக்கு மன நிம்மதி இப்போ இருக்கு, மன நிம்மதி கிடைக்கிறது ரெண்டு பேருக்கும் அப்படின்னாரு. இது சாதாரண விஷயம் இல்லை. அதை பிராக்டிக்கலா அனுபவிச்சு, ஆமாம் இந்த அனுஷ்டானங்கள்லாம் நான் வந்து அனுஷ்டானத்தை அனுசந்தானத்தில் கொண்டு வந்த பிறகு நான் இதை உணர்கின்றேன், எனக்கு இப்போ மன நிம்மதி இருக்குன்னு சொல்ற பாருங்க பிராக்டிக்கலா. இதுதான் சம்ஸ்கார பலம். ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் புரிஞ்சுப்போம்.
எந்த அளவுக்கு சம்ஸ்கார பலம் வசதியா இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கை சுகமா இருக்கும். இதுதான் இவாழ்க்கையிலேருந்து நான் இன்னைக்கு புரிஞ்சுட்டேன். எல்லாரும் க்ஷேமமா இருக்காங்க. நாராயண.
ஓம் னம் சோம் ஈம் நம் லம் ஸ்ரீம் சரணபவஹம் அத்யோதாதஹாம் அதே பிரம்மஹிட்டிகான சுப்பிரமணிய ஓம் நம் சோம் ஈம் நம் லம் ஸ்ரீம் சரணபவஹம் அத்யோதாதஹாம் அதே பிரம்மஹிட்டிகான சுப்பிரமணிய ஓம் நம்
நித்யபிருதே நமஹ. நித்யவஸ்துனே நமஹ.
சுப்ரஹ்மண்ய சுவாமினே நமः. திவ்யகர்பூர நீராஜனம் தரிசயாமி.
பிரச்சோதயந்தி பவனே த்விஜாதா. மந்திராதீனந்து தெய்வதம். அந்த தெய்வங்கள் வந்து இந்த மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு காத்தால கூட மந்திரத்தை சொன்னோடனே சுப்பிரமணியர் இங்க வந்துட்டார் இல்லையா? இந்த மந்திரங்கள் தான் இப்ப சொல்றா காத்தால எல்லாம் கல்யாணம் இந்த மாதிரி எல்லாம். இந்த கல்யாண மந்திரங்கள் இதே மந்திரங்களை சொல்லியிருந்தா ராமர் விவாகம் ஆச்சு, எல்லாருக்கும் விவாக மந்திரங்கள் இன்னி வரைக்கும் விவாக மந்திரங்கள் எதுவுமே மாறாத ஒரு அழியா பொருள் நம்ம வேதம் தான். நீங்கள்லாம் கல்யாணமாகி நிறைய வருஷங்கள் ஆயிருக்கும், உங்களுக்கெல்லாம் கூட இன்னும் கொஞ்சம் முன்னாடி நாங்கள் மாதிரி எங்களுக்கும் அதே மந்திரங்கள் தான்.
அந்த மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கு தேவம், தெய்வம் இல்லையா? தெய்வாதீனந்து மந்திராதீனந்து தெய்வதம். சரி, அந்த மந்திரங்கள் எப்படி இருக்கு, யார்கிட்ட இருக்கு அப்படின்னா, நம்மள மாதிரி திஜன்ம பிறப்பு எடுத்துட்டு இருக்கோமே இவாளுக்கு உட்பட்டு இருக்கு அந்த மந்திரங்கள். ஏன்னா மந்திரங்கள் வேற யாருக்கும் இது இல்லை, நம்மளுடைய சொத்து, கடமை. இந்த மந்திரங்களை நம்ம தான் நம்ம வந்து பண்றதுக்கு கடமை, நம்மளோட ஏன்னு கேட்க முடியாத ஒரு. அப்போ தன்மந்திரம் பிராமணாதீனம் பிராமணோ மம தேவதா அப்படின்னு யாரு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. யார் உங்களுக்கு ருக்மணி சத்யபாமா ஒரு வாட்டி கேட்கறச்ச, நீங்க யாரையோ பூஜை பண்றீங்களே, ஜெகத் முழுக்க உங்களை பூஜை பண்றது, கொண்டாடுறது, அங்கங்க ராதா கல்யாணம், சீதா கல்யாணம், பஜனை, இந்த மாதிரி உலகங்களே கொண்டாடுற உங்கள், நீங்க கொண்டாடுறது உங்களை, நீங்க வந்து டெய்லி ஏதோ ஒரு டப்பாவை திறந்து திறந்து ஏதோ பூஜை பண்ணிட்டே இருக்கீங்களே, என்ன பூஜை? இல்ல இல்ல சொல்லுங்க, டெய்லி டெய்லி நானும் பாக்குறேன், ஏதோ ஒரு டப்பாவை திறக்கிறேன், ரெண்டு புஷ்பத்தை போடுறேன், ஜெகத் முழுக்க உங்களை பூஜை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா தன்மந்திரம் பிராமணாதீனம், அந்த பிராமணர்களுடைய பாத தூளியை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன்னா அதுதான் எனக்கு ஸ்ரேயஸை கொடுக்கறது. நான் வந்து லோக பிரசித்தியா இருக்கேனேங்கிறதுக்கு இதுதான் காரணம். இந்த மந்திரங்களை அத்தியனம் பண்ணி உள்ள வேதம் படிச்ச விப்ரர்கள் இருக்கா இல்லையா, த்விஜர்கள் இருக்கா இல்லையா, இவாளுக்கு நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன், இவாளுக்கு டெய்லி நான் நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு. அதனாலதான் தன்மந்திரம் பிராமணாதீனம். அதனாலதான் நம்ம வந்து மந்திரத்தை ஆவாகனம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்து கும்பாபிஷேகம் வரைக்கும் பண்றோம். அப்போ ஜலங்கள், நீர், நெருப்பு, ஆகாசம் எல்லாத்தையும் சுத்தி பண்ணக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு அப்படின்னா வேதத்துக்கு தான் இருக்கு.
இவ்வளோ பேர் அதிசிரத்தையா வந்து காத்தாலேருந்து ஏதோ 2-3 பேர் தவிர மற்றவ எல்லாரும் அதே உற்சாகம் தான் உங்க முகத்துல தெரியுது. காத்தால எப்படி பார்த்தோம் அப்படிதான் இப்போ இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு நாள் முழுக்க இருக்கணும்னு தெரிஞ்சும் நம்ம பாரம்பரிய உடையில, நமக்கான உடையில ஒரு மாமி சொல்லிட்டு போறான், மாமா என் வாழ்க்கையிலே ஒரு நாள் முழுக்க நான் மருசா இருந்தது இன்னைக்கு தான் அப்படிங்கிறான்.
இந்த மாதிரி இந்த இடம் யாரும் சொல்லலை, கூட ஒன்றுன்னு சொன்னான். எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருத்தோ, இனிமேல் எந்தாட்டு ஃபங்க்ஷன்னா நான் ஒரு நாள் முழுக்க இருக்க போறேங்கிறேன். ஸோ அப்படி நம்ம எல்லாரும் இன்னைக்கு இருந்திருக்கோம். இதுவே ஒரு அடி நம்ம முன்னாடி முன்னோட்டி வச்சிருக்கோம். நம்ம ஃபார்வர்ட் ஸ்டெப் தான் அது. இப்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டீம் இங்கேருந்து திருச்செந்தூர் போய் விபூதி பிரசாதம் அங்கேருந்து செந்திலாண்டவன் பிரசாதம் கொண்டு வந்து இன்னைக்கு சுப்பிரமணிய திருச்செந்தில வச்சு அந்த பிரசாதம் உங்களுக்கு வரப்போகிறது. அதே மாதிரி திருவீச்சூர் லலிதாம்பிகை கோவிலுக்கும் 2-3 காரியகர்த்தா பின்னாடி கையை என்ன கைவிட்டுறா பாருங்க, அவ தானே அவ போயிட்டு வந்தா. ஒரு சாஸ்திரிகளாலத்தில் மடியா இன்னைக்கு தெனிமாவு தேன் கலந்து முந்திரி பருப்பு வறுத்து மடியாக பண்ணி அதே மடியாக மனுஷாவோட கொண்டு வந்திருக்கா. ஸோ அந்த 3 பிரசாதம் இப்போ இங்கே வரப்போகுது. எல்லாம் லைனாக அப்படி வாங்கும், பிரசாதத்தை வாங்கிக்கோ.